வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷாம் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், இப்போ தம்பிதுரை வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது என்ன பேசுறாருன்னா, ராஜாஜியும் கூட்டணி வச்சாரு, கூட்டணி ஆட்சி அமைக்கல. கலைஞரும் கூட்டணி வச்சாரு, கூட்டணி ஆட்சி அமைக்கல. எம்ஜிஆரும் கூட்டணி வச்சாரு, கூட்டணி ஆட்சி அமைக்கல. அதுபோல நம்மளும் கூட்டணி தான் வச்சிருக்கோம், கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னமுமே அவங்க ஏடிஎம்கே பாஜகக்குள்ள கூட்டணி ஆட்சியா அந்த மாதிரி குழப்பங்கள் இருந்துட்டே இருக்குதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா இருக்குங்க. இப்ப இன்னைக்கு காலை செய்தி 45 இடம் வந்து பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியில கேட்குது 45. இன்னொரு பத்திரிகை செய்தி நேற்றைக்கு முன்தினம் விஜய் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை மீண்டும் வந்து ஊறு பெற்று வருகிறது அப்படிங்கிற ஒரு இது. அதிமுகவுக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பிஜேபிக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இடம் எங்க இருக்கு பிரிச்சு கொடுங்க. பிஜேபி 45 இடம் கேட்குது, ரைட்டு. பாமக இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் தலைமையில அந்த இயங்குகிற இன்னும் பாமகவின் இன்னொரு பிரிவு புதிய கட்சி பதிவு செய்வதற்காக 100 பேர்ட்ட அதுக்கு முதல்ல அந்த நாம்ஸ் படி 100 பேர் வந்து அபிடவிட் போடணுங்க. 100 பேர்ட்ட அபிடவிட் வாங்குற பணியை பூர்த்தி செஞ்சுட்டாங்க. அப்ப 2 பாமக அபிஷியலா இருக்கு. ராமதாஸ் பாமக ஒண்ணு, அன்புமணி பாமக ஒண்ணு. அன்புமணி பாமகவை அதிமுக பாரதிய ஜனதா 2 பேருமே வலிந்து வலிந்து கூப்பிடுறாங்க. இல்லைங்க, கோ எக்ஸிஸ்ட் பண்ணலாம். அதிமுக கூட்டணி ஒரே நேரத்துல தமாகவும் இருந்துச்சு, தாய் காங்கிரஸும் இருந்துச்சு. அதே மாதிரி இங்க அன்புமணியும் இருக்கட்டும், டாக்டர் ராமதாஸும் இருக்கட்டும்னு ஒரு தரப்பு சொல்லுது. இருக்கட்டுங்க, எத்தனை சீட்டு கொடுப்பீங்க? நாங்க இருப்போம், நீங்க இருப்பீங்களா? எத்தனை சீட்டு கொடுப்பீங்க? 2 பேரும் சேர்ந்து அவங்க ஒரு 45 கேட்டாங்கன்னா 45 45 90,000. அப்புறம் பிற சின்ன கட்சிகள்லாம் இருக்கு. அதுல எடப்பாடி பழனிசாமி கிட்ட வாசன் கிட்ட பேசும்போது எடப்பாடி, இல்ல நீங்க என்டிஏ கூட்டணியில யாரை வேணாலும் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொடுக்கறதுல நீங்க உள் ஒதுக்கீடா கொடுங்க, எங்களுக்கு அதுல ஆட்சேபணம் இல்லை, ஓபிஎஸ் இருந்தாலும் சரிதான், டிடிவி இருந்தாலும் சரிதான்னு சொன்னதாக செய்தி. அப்படி அவர் சொல்லியிருப்பாரு. ஆனால் அதை காரணமா காட்டி பிஜேபி கூடுதல் சீட்டு கேட்கும். அதிமுக தம்பிதுரை சொல்ற மாதிரி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கணும்னா ஒரு 150 160 இடத்துல நிக்கணுங்க. கண்டஸ்ட் பண்ணாம எப்படி தனிப்பெரும்பான்மை கிடைக்கும்? பீகாரை உதாரணமா கட்டுறது தப்பு. பீகார்ல வந்து 101 தொகுதி ஜேடியு, 101 தொகுதி பிஜேபி. அவங்க சமத்துல நின்னாங்க. கூட்டணி ஆட்சி தொடர்ந்து அங்க கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இங்க கூட்டணி ஆட்சிங்கிறது கலைஞர் வந்து உண்மையிலேயே மெஜாரிட்டி இல்லாத போது கூட கூட்டணி ஆட்சிக்கு அவர் சம்மதிக்கல. இங்க கூட்டணி ஆட்சியை எக்ஸ்பெரிமெண்ட் இது வரைக்கும் நடத்தல. அது நான் தவறுன்னு கூட சொல்லுங்க. கூட்டணி ஆட்சியை பற்றிய ஒரு சிந்தனை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இது வரைக்கும் இல்லை. 1967ல இருந்து இல்லை. முதல் கூட்டணி ஆட்சி வந்துருச்சு. எப்படின்னா 52லயே வந்து மெஜாரிட்டி இல்லை காங்கிரஸ் கட்சிக்கு.
அப்ப அவங்க வந்து உழவர் உழைப்பாளர் கட்சி இதெல்லாம் சேர்த்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சாங்க. ஆனா அப்ப தமிழ்நாடு கிடையாது, ஒன்றுபட்ட மதராஸ் மாகாணம், ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான ஒரு பரந்து விரிந்த நிலப்பகுதி. அப்ப அது எளிதாக இருந்தது. அதுக்கு பிறகு அது கிடையாதுங்க. 57ல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பார்ட்டி தான். 57, 62 ரெண்டும் வந்து காங்கிரஸ், அப்புறம் 67, 71 ரெண்டுமே வந்து திமுக. அதுக்கு பிறகு 77 எம்ஜிஆர் ஆட்சி, 80 எம்ஜிஆர் ஆட்சி, 84 எம்ஜிஆர் ஆட்சி, 89 திமுக, 91 அதிமுக. எல்லா வரலாறையும் நீங்க பாருங்க, எல்லாமே வந்து தனிப்பெரும்பான்மையுடன் ஒரு கட்சி. தனிப்பெரும்பான்மையுடன் நிற்கக்கூடிய கட்சி எத்தனை இடத்துல நிற்கணும், போட்டியிடணும்? குறைந்தபட்சம் வந்து 150, 160. அதிமுக வரலாற்றிலேயே 140 இடத்துல போட்டி போட்டது ஒரே ஒரு முறை தான், 140, 2001. அதாவது தாய் காங்கிரசும் தமாகவும் ஒன்னா இருந்த அந்த காலகட்டம் கடினமான ஒரு சூழல். அந்த சூழல்ல வந்து 141ன்னு நினைக்கிறாங்க. அப்ப நாங்க கூட 141ல போட்டி போட்டு எப்படி மெஜாரிட்டி கிடைக்கும்னு நினைச்சோம். ஆனா ஜெயலலிதா அவங்க 135 சீட், கிட்டத்தட்ட 135 சீட்டு வந்து அவங்க ஜெயிச்சாங்க. அப்பவுமே அவங்க கூட்டணி ஆட்சியில யாருக்குமே பங்கெல்லாம் தரல. ஈவினிங்கே வந்து அவங்க பதவி பிரமாணம் எடுத்துட்டாங்க. எதுக்காக நான் இது சொல்ல வரேன்னா, கூட்டணி ஆட்சி என்கிற அந்த ப்ரொபோசலுக்கு அது காலம் கனியல. திராவிட கட்சிகள் ரெண்டும் அதுக்கு தயாரா இல்லை, திமுகவும் தயாரா இல்லை, அண்ணா திமுகவும் தயாரா இல்லை. ஆனா அதை உறுதியா மக்களுக்கு உணர்த்தணும்னா நீங்க அதிக இடத்துல போட்டி போடணும். ஜெயலலிதா அவர்கள் 140ல போட்டி போட்டாங்கன்னா நீங்க குறைஞ்சது 150, 160 போட்டி போடணும்ல.
இப்ப கடந்த காலங்கள்ல கூட்டணி ஆட்சியே நடந்ததில்ல, தமிழ்நாடு வரலாறு அப்படிதான் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அப்ப எல்லாம் எப்போதுமே வந்து பைபோலார் பாலிடிக்ஸ் இருந்துச்சு, ரெண்டு பக்கமுமே வலிமையான தலைவர்கள் இருந்தாங்க. இப்ப எடப்பாடிக்கு அந்த அளவுக்கு வலிமையான தலைவரா இல்ல, பிஜேபியோட அழுத்தத்துக்கு அவர் கட்டுப்படுறாரு. ஸோ பிஜேபி ப்ரெஷர் பண்ணி அவரை கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிக்க வைக்க தானே வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, அதை நான் மறுப்பதற்கு இல்லை. அதாவது பிற தலைவர்கள் மாதிரி இண்டிவிஜுவல் கரிஸ்மா வசீகரம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை. ஆனா பைப்போலார்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. 77 கூட வந்து 4 கட்சி 4 முனை போட்டி தான். அதுல கடைசி முனையில இருந்த ஜனதா வந்து 10 இடம். முதல் முனை வந்து அதிமுக, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக. ரெண்டாவது முனை வந்து திமுக, மூணாவது முனை காங்கிரஸ், நாலாவது முனை வந்து ஜனதா. ஜனதா மத்திய ஆளுங்கட்சி. ஸோ குறைந்தபட்சம் 10 சீட்ல இருந்து அதிகபட்சம் 130, 135 சீட்டு வரைக்கும் அந்த இது பங்கீடு வந்தது. எம்ஜிஆர் அவர்கள் அவர் தலைமையில 30% தாங்க. சிபிஎம் மட்டும் தான் கூட்டணி, அது ஒரு 2%. ஆக மொத்தம் 32, 33% தான் அந்த ஆட்சி. திமுக வந்து 24% வாங்குச்சு. அப்போ பெரிய அளவுக்கு பிரச்சனைகள், சர்க்காரியா கமிஷன், இப்போ தலைவர்கள் எல்லாம் எமர்ஜென்சி காலகட்டத்தில் வந்து சிறை, எல்லாத்தையும் தாண்டி தான் 77ல வந்து அது 77 பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி வேற. ஆனா சட்டமன்ற தேர்தலில் அவங்க 24% ஓட்டு வாங்கினாங்க.
எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, பைப்போலார்னு சொல்ல முடியாது. ரெண்டு பிரதான கட்சிகள் இருக்கு. அந்த பிரதான கட்சி கூட்டணியில இடம் கிடைக்கலன்னா மூணாவது அணி வரத்தான் செய்யும், நாலாவது அணி வரத்தான் செய்யும். இங்க ஏற்கனவே சீமான்னு ஒரு அணி, விஜய் என்ன முடிவு எடுக்க போறான்னு தெரியல, அவரை ஒரு தனி அணியா கூட நம்ம வச்சுக்கலாம், இப்போதைக்கு வச்சுக்கிடுவோம். கூட்டணி மாற்றங்கள் அந்த யுகத்துல என்ன வேணாலும் நடக்கும். ஆனா முதல் ரெண்டு அணியில வந்து திமுக அணி வந்து கண்டிப்பாக ஆட்சியில பங்குன்னு அது ஒத்துக்கவே போறதே இல்லை. காங்கிரஸ் கட்சியே வெளியில போனாலும் அவங்க கவலைப்படுற மாதிரி தெரியல. அப்ப திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணியில தான் இந்த அதிருப்தி குரல் இருக்கு. அதாவது பிஜேபி கேட்கறதோ இல்ல பாமக. இன்னைக்கு வந்துங்க டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்றாரு, அவருக்கு மிஞ்சி மிஞ்சி போனா 2-3 தொகுதி கொடுப்பாங்க. ஆட்சியில பங்கு இல்லாம நம்ம வந்து இனிமேல் எதிர்கால அரசியல் பண்ண முடியாது, தமிழ்நாட்டு நலன்களுக்கு கூட்டணி ஆட்சி தான் நல்லது அப்படின்னு அவர் ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு டாக்டர் கிருஷ்ணாமி. அப்ப சிறிய கட்சிகள் கூட ஆட்சியில பங்கு என்கிற அந்த அம்பை வந்து எஞ்சிக்கிட்டே இருக்காங்க. தேமுதிக என்ன முடிவு எடுக்க போகுது? ஆட்சியில பங்கு கேட்காமலா இருக்க போறாங்க அவங்க? ஏன்னா அவங்க அழுத்துறாங்க. மிஞ்சி போனா 2% ஓட்டு வச்சிருப்பாங்க. உதயகுமார் போய் 1 மணி நேரம் வெயிட் பண்றாரு. அம்மா காலத்துல 1 மணி நேரம் வெயிட் பண்ணிருப்பாங்களா? சரி, உதயகுமார் யாரு முதல்ல போய் அவங்கள பார்த்து கூட்டணி பேச? எடப்பாடி பழனிசாமி தானே. அவரை எடப்பாடி பழனிசாமியே பிரேமலதா போய் பார்த்து பேசணுங்க. உதயகுமார் எடப்பாடி பழனிசாமியோட பிரதிநிதியா போறாருன்னா அவர் என்ன சொல்றாரு வெளியில வந்து, நான் துக்கம் விசாரிக்க போனாங்க, இவங்க தாயார் இறந்ததுக்கு அவங்க துக்கம் விசாரிச்சதுனால அவங்க தாயார் இறந்ததுக்கு இவரு துக்கம் விசாரிக்க போறாரா? எவ்வளவு நாள் கழிச்சுன்னு பாத்தீங்கன்னா அது மாச கணக்குல இருக்கும். அப்போ கூட்டணி பேச போறாரு. சரி, அவர் வந்திருக்காரு, தகவல் வந்துருச்சு. அவங்க கூட்டம், அவங்க உள்கட்சி கூட்டம் தாங்க. ஒரு 5 நிமிஷம் ஒத்தி போட்டு வந்து இவங்க உடனடியா சந்திச்சிருக்கலாம் பிரேமலதா. ஆனா அவங்க வெயிட் பண்ணட்டும்ன்றாங்க. நீங்களா வழியக்க போனா உங்களை காத்திருக்கதான் சொல்லுவாங்க. அவங்களா தேடி வந்தா தான் நல்லது, அதான் கெத்து. அந்த கெத்தை கூட மெயின்டைன் பண்ண முடியாத உதயகுமார் எதுக்கு போறாரு? ஆக இது எல்லாமே அதிமுகவை பலவீனப்படுத்துது. சரி, இன்னைக்கு வந்துங்க மதுரை கோயம்புத்தூர் மெட்ரோ அது பெரிய இஷ்யூவா இருக்கு இல்லையா? மெட்ரோ வந்து முதல் முதல்ல சொன்னது யாருங்க? ஜெயலலிதாமா. ஆமா. அப்புறம் அவங்க வந்து மோனோ ரயில் ஸ்கீம் வந்து சொன்னாங்க, அது இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக ஒரு வகையில பார்த்தா அடுத்தடுத்த கவர்மெண்ட் எல்லாமே அதுல திமுக கவர்மெண்ட்டும் மெட்ரோ ரயில் ரைட்டு. மெட்ரோ ரயிலுக்கு வந்து முதல்ல நம்ம ப்ரொபோசல் அது ஓகே ஆன பிறகுதான் நம்ம வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பிஆர் அனுப்புறோம். அதுக்கு பிறகுதான் டிபிஆர் அனுப்புறோம். டிபிஆர்னா செலவுங்க, சும்மா கைட்டு உட்காந்து அது பேர் என்ன டெக்ஸ்ட் பண்ணி அனுப்பிட முடியாது. அதுக்கு ஒரு ஏஜென்சி அப்பாயின்ட் பண்ணணும். டிபிஆர் தயாரிக்கிறதுக்கான பட்ஜெட் இருக்கு. அது எல்லாமே அவங்க வந்து பாலிசி எல்லாம் சொன்ன பிறகுதான் மெட்ரோ ரயில் பாலிசி 2017 அதன்படிதான் டிபிஆர் அனுப்ப சொன்னாங்க. டிபிஆர் அனுப்பியாச்சு. அனுப்பும்போது சென்சஸ் எவ்வளவு வந்து ஜனத்தொகைன்னு கேட்கறாங்க. அது வழக்கமான கேள்வி. அப்ப நம்மகிட்ட எங்க சென்சஸ் ஃபிகர் இருக்கு? 2011 எடுத்த சென்சஸ்ங்க, 14 வருஷம் ஆச்சு. நடுவில் இருந்த மோடி ஆட்சி காலத்துல ஏன் சென்சஸ் எடுக்கல? அப்ப பழைய ஃபிகர் தானே சொல்ல முடியும். நீங்க வேணும்னே பழைய ஃபிகர் சொல்லிருக்கீங்க, 2011 ஃபிகர். வேற என்ன ஃபிகர் இருக்கு கையில?
சரி, 2011ல இந்த ஃபிகர் அப்படின்னா 2025ல எவ்வளவு ஜனத்தொகை கூடுங்கிறத நீங்க ஆவரேஜ் இண்டெக்ஸை வச்சு பார்க்க வேண்டியதானே.
ம், ம்.
அப்புறம் பைத்தியக்காரத்தனம் சொல்றாங்க, இல்லைங்க மொத்தமே 35 கிலோமீட்டர் தான் டோட்டல் லென்த்து. கீழே வந்து காரு இதெல்லாம் போகும்போது காரோட ஆவரேஜ் ஸ்பீடே வந்து 25-30 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது. மெட்ரோவும் மேக்சிமம் 30-35 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போகும். அதனால எல்லாரும் வந்து கார்ல தான் போவாங்க. இது எந்த ஒரு கணக்குன்னு எனக்கு தெரியலங்க. ஏங்க நீங்க மெட்ரோல போறீங்க, நாங்களே வந்துங்க எங்க ஏரியால இருந்து ஏர்போர்ட் போறதுன்னா கார்ல போறதை விட மெட்ரோல போறதான் ப்ரிஃபர் பண்ணுவோம். என்ன காரணம்? கார்ல போனா டிராபிக்,
ஆ.
மெட்ரோல போறது சீப்பு. சரி, நீங்க வந்து ஒரு 10-12 கிலோமீட்டர் சென்னை மாதிரியான பெருநகரத்துல காரை வாடகைக்கு எடுத்தோ இல்ல சொந்த கார்ல போனாலோ கடுமையான செலவு வருதுங்க. அதுல மெட்ரோல போனீங்கன்னா ரொம்ப சீப், மோர் கன்வீனியன்ட்டுங்க.
ம்.
மெட்ரோ ஸ்டேஷன் 10 நேரம் வரையும் ரொம்ப மிச்சங்க.
நேர விரயமும் மிச்சமாகும்.
3/4 மணி நேரத்துல போயிடலாங்க ஏர்போர்ட்டுக்கு. 40 மினிட்ஸ் தான் சொல்ல போனா.
ம். ம், ம்.
அப்போ மெட்ரோல போறதும் கீழே போறதும் ஸ்பீடு அடிப்படையில ஒண்ணு அப்படின்னு மத்திய அமைச்சர் சொல்றாருங்க. இது எந்த சோத்துல போய் முட்டிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு வந்து ஆட்டோல போறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஆனா இந்த விவகாரத்திலயும் அதிமுக சைலண்டாவே இருக்கிறாங்க.
அதான் ரொம்ப வருத்தமா இருக்குது இதுல. சரி, நீங்க கூட்டணி வைக்க வேண்டியதாங்க. அடிமை சாசனமா எழுதி கொடுக்கறது, அதிமுக எழுதி கொடுத்த அடிமை சாசனங்க.
ம்.
மெட்ரோ மேட்டர்ல அவங்க குரல் கொடுத்துருக்க வேண்டாமா?
ம்.
கோயம்புத்தூர் அதிமுக செல்வாக்குள்ள ஏரியா, பிஜேபிக்கு செல்வாக்குள்ள ஏரியா. பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, இல்ல எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகும்போது மெட்ரோ திட்டம் செயல்படுத்தப்படும். ஆனா மத்திய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, மெட்ரோ திட்டம் செயல்படுத்த முடியாது. என்ன காரணம்னா இதெல்லாம் காரணம். மெட்ரோவோட ஆவரேஜ் இன்கம், மெட்ரோ ஓடுற உத்தரப்பிரதேசம் இதோட ஆவரேஜ் இன்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு.
ம், ம்.
அதாவது தமிழ்நாடு மெட்ரோ லாபமா இயங்குதுங்க, உத்தரப்பிரதேச மெட்ரோ வந்து நஷ்டத்துல இயங்குது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நியாயமான விஷயங்களை கூட அடிச்சு கேட்க முடியாத அளவுக்கு ஏன் நீங்க அடிமை சாசனம் எழுதி கொடுக்குறீங்க? இதான கேள்வி.
கூட்டணியில வந்து டிடிவி தினகரனை போனது உங்களுக்கு வருத்தமா இருக்கான்னு கேட்கும்போது, இல்ல தேர்தலுக்கு 6 மாசம் இருக்கு, சோ வந்து அவங்க 2 பேரையும் அகாமடேட் பண்ணிரலாம் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா பேசுறாரு. அதிமுக கூட்டணிக்குள்ள இன்னுமே டிடிவி ஓபிஎஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல அதுக்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கா?
எடப்பாடி பழனிசாமி சொல்றதை பார்த்தா வாய்ப்பு இல்லைன்னு தாங்க நான் நினைக்கிறேன். இது போகங்க, அண்ணாமலை யாரு முதல்ல இதெல்லாம் சொல்றதுக்கு? அண்ணாமலை என்ன பதவியில இருக்காரு? மாநில பிஜேபி தலைவரே. இன்னும் சொல்ல போனா தேசிய கட்சியில மத்திய தலைமை தானங்க முடிவு எடுக்க முடியும். கீழே என்ன முடிவெடுத்து என்ன பிரயோஜனம் இருக்கு? இன்னும் வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லையே. அண்ணாமலை இன்னும் பழைய நண்புடா பேராண்டி கதையில இருக்காரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியும் அவர் பகிச்சுக்கிட்டே இருக்கிறாரு உள்ளூர. ஆர் இன் அதர்வைஸ் அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இடையில இருக்கிற பனிப்போர் வந்து இதுல மீண்டும் தெரிய வருது. அவ்வளவுதானே.
அதை தவிர்த்துட்டு அதுக்கு எந்த இம்பார்ட்டன்ஸும் இல்லைன்னு சொல்றீங்க.
நேச்சுரலாங்க. அமித்ஷா முடிவு எடுப்பாரா, அண்ணாமலை முடிவு எடுப்பாரா?
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.